ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaan siragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே அட்டகாசமான bun recipe தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பன்னை பார்க்கும்போது இது செய்கிறது ரொம்ப கஷ்டமோ அப்படின்னு நினைப்பீங்க. பட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தானா அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தோணும். ஸோ அவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக சூப்பராக இந்த வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது போக குக்கர்லையும் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் மூணு கப் அளவுக்கு மைதா தான் எடுத்திருக்கேன். இந்த மூணு கப் அளவு மைதாவில் எனக்கு நாலு ரோல் பன்னும் அது போக மீடியம் சைஸில் ரவுண்டு பன்னும் ஒரு அஞ்சும் கிடச்சிச்சு. ஸோ நீங்களும் இதே அளவுகளில் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி தான் சேர்த்துருக்கேன். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்குன வெண்ணெயை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே வார்ம் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம வந்து மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த தண்ணி வந்து ரொம்ப சூடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம சேர்க்கக்கூடிய இந்த வார்ம் வாட்டரும் அது கூடவே நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சர்க்கரையும் தான் ஈஸ்ட்டை வந்து ஆக்டிவேட் பண்ண வைக்கும். ஸோ அது வந்து நம்மளுக்கு நல்லா வந்து மாவை வந்து டபுளாக ட்ரிபிள் ஆக்கி கொடுக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து வார்ம் வாட்டர் சேர்க்குறோம். மொத்தமாக சேர்க்காம நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை பிசையும் போது தண்ணி வந்து பத்தாத மாதிரியே இருக்கும். ஆனால் லாஸ்ட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து தண்ணியோட அளவு கூடிரும். ஸோ அதனால் லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றும் போது நம்ம பார்த்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பவுலை வந்து நம்மளோட ஹோல்ட் பண்ணி நம்ம இந்த மாதிரி பிசையும் போது நம்மளுக்கு ரொம்பவே ஒரு க்ரிப்பு கிடைக்கும். பிசைகிறதுக்கும் நம்மளுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பன் ரெசிபிக்கு மாவு வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு பன் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம கைகளில் மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக வந்து பட்டர் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபோல்டிங் மெத்தடில் மாவை வந்து மடக்கி மடக்கி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஓரளவுக்கு பன்னோட மாவு வந்து தயாராயாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே பவுலுக்குள்ளே வச்சுட்டு இதுக்கு மேலே ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடலாம். தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே தேவைப்படாது. ஸோ இப்போ பாருங்கள், தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ அழகாக டபுளாக ட்ரிபிளாக வந்திருக்குன்னு இதில் நம்ம அப்படியே ஒரு பஞ்ச் கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து மாவை வந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் கிச்சன் கவுண்டர் டாப் மேலேயே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே மைதா மாவு வச்சு டஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை வந்து இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா நீளமாக நம்மளுக்கு எந்த அளவுக்கு பன்னோட சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நான் எந்த அளவுக்கு உருட்டி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும் சைஸ் எல்லாமே. அதிகமாக மாவை வந்து டஸ்ட் பண்ணிடாதீங்க, அப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து கிடைக்காது.
ஸோ இப்போ பாருங்கள், நம்ம ஒரு நைஃப் வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரியான snacks recipe எல்லாமே செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்ம ட்ரை பண்ண மாட்டோம். ஸோ இது வந்து இவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு பார்ப்பீங்க. அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் இதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக பெர்ஃபெக்டாக வரும். நம்மளுக்கு வந்து நல்லா வராது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். அதே மாதிரி கண்டிப்பாக அவன் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த மாதிரி ரெசிபிலாம் பண்ண முடியுன்றதை வந்து தப்பு. நம்ம வந்து குக்கர்லேயே ரொம்ப சூப்பராக பண்ணலாம். இன்னும் சொல்லப்போனால் அவனில் பண்ணுறதை விட குக்கரில் பண்ணுறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரவுண்டு பன் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபோல்டிங் மெத்தடில் நம்ம பண்ணிவிட்டு கீழே வந்து நம்ம அதை எல்லாத்தையுமே ஒன்றா பிடிச்சி லைட்டாக திருகிட்டு அந்த இதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். பன்னோட மேல் பக்கம் மட்டும் நம்மளுக்கு கரெக்டாக கிராக் இல்லாமல் இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா போதும். இது வந்து கீழே வர்றதா நம்மளுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வந்து பண்ணி எடுத்துக்கலாம். பன்னோட ஷேப் வந்து பெர்ஃபெக்ட் ரவுண்டில் இருக்காது. அது வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, லைட்டாக அமுங்கின மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து ரவுண்ட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அழுத்தி விட்டுருக்கேன். அதாவது கொஞ்சம் சப்பட்டையாக பன்னு அப்படின்னாலே அந்த ஷேப்பில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா பண்ணிவிட்டு சப்போஸ் உங்களுக்கு இப்போயும் வந்து அந்த ஷேப் வரல அப்படின்னா இதை வந்து இந்த மாதிரி கைகளை வச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஷேப் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ புதுசாக பண்ணுறவங்க பிகினர்ஸ் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து நம்ம இப்போ ரோல் பன் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீசஸ் வந்து அப்படியே வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். அதாவது சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி, பட் ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடாமல் கொஞ்சம் கனமாகவே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். அப்படியே மடக்க மடக்க நம்மளுக்கு வந்து அழகாக ரோல் ஆகி வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா சுருட்டி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரோல் பண்ணும் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிள். பார்க்கும்போது இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமோ அப்படின்னு இருக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா நம்மளுக்கு ரவுண்டு பண்ணை விட இந்த மாதிரி ரோல் பன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே தேய்ச்சி ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். லாஸ்ட் வீக்கில் கார்லிக் ப்ரெட் ரெசிபி போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ரெசிபியும் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வீடியோவை பார்க்குறதோட விட்டுறாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதையும் கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். இப்போ நம்மளோட பன்னி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு குட்டி பவுலில் ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த முட்டையில் வந்து அந்த எல்லோவுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி அந்த ஒயிட் கலரில் ஒன்று தெரியுது பாருங்கள். அந்த இதை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா முட்டையில் வந்து அந்த ஒரு ஸ்மெல்லு வராது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால தான் இதை வந்து எடுத்துகிட்ருக்கேன். பட் இது எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன். கடைசியாக கொஞ்சம் வெள்ளைக்கருவும் சேர்த்து தூக்கி போட்டுட்டு அதை அப்படியே நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டேன். ஸோ இதை ஒரு பக்கம் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம பேக்கிங் ட்ரேவ் எடுத்து அதில் லைட்டாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரோல் பண்ணை ஒன் பை ஒன்னாக எடுத்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு கேக் ட்ரேலையும் லைட்டாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு அதில் ரவுண்டு பண்ணை வந்து நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதை வந்து நம்ம குக்கரில் வைக்க போகிறோம், அதை வந்து அவனில் வைக்க போகிறோம். ஸோ ரெண்டையுமே உங்களுக்கு நான் எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் விட்டுறலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்தோம் அப்படின்னா அது லைட்டாக ரைஸாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எக் வாஷ் கொடுத்துக்கலாம். இதில் சப்போஸ் நீங்கள் வந்து முட்டை சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் அப்படியே வந்து மில்க் வாஷ் கொடுத்துக்கோங்க. காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி, எதுனாலும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு அந்த பன்னு மேலே ஒரு அழகான கலர் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் அப்ளை பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இந்த பன்னை வந்து நான் குக்கரில் வச்சுட்டேன். ஸோ இதையும் அதையும் ஒரே டைமில் தான் வச்சேன். அடுத்ததான் அவன்லேயும் வந்து அதே மாதிரியே நம்ம வந்து வச்சுருவோம். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக பெர்ஃபெக்டாக வந்துடுச்சு. அதே டைம்லேயே நம்மளுக்கு குக்கர்லேயுமே வந்துடுச்சு. பட் கொஞ்சம் கலர் மட்டும் வரலை. ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டேன். ஸோ அந்த கலரும் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு.
இப்போ சொல்லுங்கள், bun recipe செய்கிறது ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஈஸி அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே ஒரு like பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இதை கொஞ்சம் நல்லா ஆற விட்டுறலாம். பட் இருந்தாலும் எனக்கு வந்து கொஞ்சம் பொறுமை இல்லை, அதனால் கொஞ்சம் லைட்டாக ஹீட் இருக்கும் போதே நான் வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தேன். அப்போவே நம்மளுக்கு வந்து பன்னு ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. இன்னும் ஆறுச்சு அப்படின்னா இதை விட சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டாக பிச்சு காட்டுறேன். லைட்டாக தொட்ட உடனே பஞ்சு போல் நம்மளோட பன்னு வந்து ரெண்டாக பிஞ்சு வந்துடுச்சு. ஸோ ரொம்பவே சூப்பராக பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதை ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. இதே வீடியோவில் போய் தான் நீங்கள் கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு இல்லை. நெக்ஸ்ட் வர வீடியோஸில் கூட நான் bun recipe ட்ரை பண்ணேன், நல்லா இருந்துச்சு சிஸ்டர், இல்லை நல்லா இல்லை அப்படின்றத வந்து சொன்னீங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.